இரவு இருள் குளிர்ந்தது. புயல் காற்று சீறியது. மின்னல் வானை பிளந்தது. அந்த மின்னல் வெளிச்சத்தில் ஒரு நிழல், சாத்தான். அவன் கண்கள் சிவந்த தீப்பொறி போல கெந்தியன. அவன் சிரித்தான். இந்த உலகம் எனது. ஒளி முடிந்தது. இருள்தான் எஞ்சியது. அந்த நேரம் வானத்திலிருந்து ஒரு பிரகாசம், மின்னலோடு ஒளி ஒன்று கீழே இறங்கியது. அது இயேசு கிறிஸ்து. அவர் அடிகள் தரையில் பதிந்ததும் புயல் அமைதியானது. அவர் குரல் மெதுவாக இருந்தாலும் சக்தி நிறைந்தது. இயேசு சொன்னார், சாத்தானே, உன்னால் ஒளியை அணைக்க முடியாது. ஏனெனில் ஒளி இதயங்களில் பிறக்கும். சாத்தான் கத்தினான். தரை குலுங்கியது. அவன் கையில் இருள் வாள் உருவானது. கருப்பு தீயால் தகித்தது. இயேசு தன் கையில் பிரகாசமான ஒளிக்கத்தியை உருவாக்கினார். அது விண்மீன் ஒளியால் மின்னியது. மோதல் தொடங்கியது. ஒவ்வொரு அடியிலும் மின்னல் மின்னியது. காற்று சுழன்றது. சாத்தானின் வாள் இருளை விரித்தது. ஆனால் இயேசுவின் ஒளி அதை உடைத்தது. சாத்தான் கர்ஜித்தான், ஆ, நான் மனிதர்களின் மனதை வென்றுவிட்டேன். இயேசு பதிலளித்தார், அவர்கள் இதயத்தை நீ வெல்ல முடியாது. இயேசு கத்தியை மேலே தூக்கி ஒளியை கதிர்ந்தார். அந்த ஒளி வானத்தை நிரப்பியது. சாத்தான் குரல் எழுப்பி இருளில் கரைந்தான். புயல் அடங்கியது. வானம் மீண்டும் நீலமாய் திறந்தது. இயேசு மெதுவாக பார்த்தார். உலகம் மீண்டும் அமைதியடைந்தது. அவர் சொன்னாரு, இருள் எப்போதும் வரலாம், ஆனால் ஒளி ஒருபோதும் அழிவதில்லை.